அஸ்லாம் வலைக்கம் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அரிசியே இல்லாமல் ரவை இட்லி பார்க்க போகிறோம் ரவை இட்லி உளுந்து வச்சு நம்ம இட்லி ரெடி பண்ண போகிறோம் அதுவும் நல்ல புசு புசுன்னு சாஃப்ட்டாக மெதுவாக இருக்கும் எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் இப்போ நான் உளுந்து வந்து அரை கிளாஸ் டம்ளர் எடுத்துகிட்டு இருக்கேன் மெஷர்மெண்ட் அளவுக்கு கிளாஸ் நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கலாம் இந்த கிளாஸுக்கு நான் அரை கிளாஸ் டம்ளர் உளுந்து எடுத்துக்கிறேன் உளுந்து கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க ஒரு ரெண்டு மூணு தண்ணியாவது அலசி எடுத்துக்கோங்க இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நான் மூடிட்டு ஊற வச்சுக்கிறேன் இதை மினிமம் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸாவது நம்ம ஊற வச்சுக்கலாம் நான் இப்போ இட்லி ரவை எடுத்துருக்கிறேன் உங்ககிட்ட இட்லி ரவை இல்லைன்னா பரவாயில்ல நம்ம வீட்டில் இருக்கிற ரவையை எடுத்துக்கலாம் அது கொஞ்சம் ரொம்ப மோட்ட இருந்தால் ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் நான் இட்லி ரவை இப்போ ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன் மாவை அரைக்க போகிறேன்னா நம்ம ரெண்டு ஹோருக்கு முன்னாடி இந்த ரவையை ஊற வச்சிடணும் இதுவே மோட்டார் ரவையாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு மினிமம் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸாவது ஊற வைக்கணும் இப்போ நான் வந்து குட்டி குட்டி ரவையாக இருக்கிறதுனால ரெண்டு ஹவர்ஸ் மட்டும் நான் ஊற வச்சுக்க போகிறேன் இதை நல்லா ஒன் டைம் வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி நம்ம ஊற வைக்கணுங்க இப்போ ஒன் டைம் வாஷ் பண்ணிவிட்டு வேறு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து ஊற வச்சுக்க போகிறேன் இந்த ரவையை மூடி போட்டுட்டு ஒரு டூ ஹவர்ஸாக ஊற வச்சுக்கோங்க முன்னாடி ஊற வச்ச உளுந்த நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம் நல்லா இப்போ உளுந்து எந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்க இந்த ஸ்டேஜுக்கு நம்ம மாவை அரைக்க தயார் பண்ணிடலாம் ரவையும் நல்லா ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் உளுந்தை ஊற வச்ச தண்ணியை நம்ம கீழே ஊத்தாம இந்த ஒரு பவுலில் வந்து சீவ் பண்ணி வச்சுக்கலாம் இந்த உளுந்தை அரைக்கும் போது இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம அரைக்க போகிறோங்க இப்போ இந்த மிக்சியில் வந்து இந்த உளுந்த ஃபஸ்ட்டு வந்து அரைச்சிக்கலாம் எல்லாம் உளுந்தையும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம் இப்போ இந்த தண்ணியை நம்ம எடுத்து வச்ச தண்ணியை இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க இப்போ நான் அரைச்சிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டேன் உளுந்தை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம் இதை வச்ச ரவையை நம்ம எடுத்துக்கணும் இந்த ரவையை வந்து இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைக்காமல் அப்படியே கையில் அந்த தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாவோட அரைச்ச மாவோடு செத்துக்கிறோம் இது ரொம்ப மெலிசான ரவைனால நம்ம அப்படியே வந்து தண்ணியை பண்ணிவிட்டு செத்துக்கிறோம் இதுவே வந்து நல்ல மோட்டார் இருந்துச்சு அதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாவோடு செத்துக்கோங்க இப்போ நம்ம மெலிஸ் ரவனால அப்படியே நம்ம மாவோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க மாவை நல்லா கலக்கிட்டு இந்த மாதிரி கரண்டில் எடுத்து ஊற்றும் போது இந்த ஸ்டேஜுக்கே கரெக்டாக இருக்குங்க ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம சோடா உப்பு சேர்த்துக்கோங்க சோடா உப்பு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கண்டியை கைவிடாமல் கலக்கிட்டே இருக்கணும் நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கையால் நல்லா மாவை அடிச்சடிச்சு நல்லா கலக்கி விடுங்க தான் நல்லா மாவு பொங்கி விடுங்க இப்போ நல்லா அடித்து கலக்கிட்டு இப்போ இந்த மாதிரி மூடி வச்சுடுங்க இப்போ நைட்டு ஊற வச்சிங்கன்னா காலையில் இப்போ எடுத்து பார்க்கும்போது நல்லா பொங்கி இருக்குங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இந்த அளவுக்கு நல்லா மாவு பொங்கி இருக்குது பாருங்கள் எந்த அளவுக்கு நிற நுறையா இருக்கு பாருங்க இப்ப நல்லா மாவு நல்லா பொங்கி உப்பி வந்திருக்குங்க கரண்டி வச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷமா இந்த மாதிரி நல்லா ஃபீட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கும் போது நல்லா மாவு வந்து ஒண்ணு போல மிக்ஸ் ஆகிருக்கும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க இட்லி சட்டியில் கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு அதில் புளியை சேர்த்துக்கோங்க ஒரு துண்டளவுக்கு எதுக்காகனா சட்டி வந்து பிளாக் ஆகாம இருக்கும் இட்லி சட்டியில் இருக்கிற தண்ணி சூடாகட்டும் அதுக்குள்ளேயே நம்ம கொஞ்சமாக பிளேட்டில் வந்து ஆயில் சேர்த்துட்டு நல்லா தடவி விட்டுக்குவோம் இந்த மாதிரி தடவின பிளேட்டில் வந்து இப்போ நம்ம கலக்கி வச்ச மாதிரி ஆட் பண்ணிக்குவோம் இப்போ இட்லி சட்டியில் நம்ம வச்சிடலாம் டென் மினிட்ஸ் பாய் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா அவ்வளோதாங்க அஞ்சு போல் இட்லி நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மெதுவாக இருக்குது பாருங்கள் நம்ம அரிசியே சேர்க்காமல் ரவையும் ஊந்து மட்டும் சேர்த்து எந்த அளவுக்கு நல்லா மெதுவாக அமைஞ்சிருக்கு பாருங்கள் ஒரு என்ன ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வீடியோ அஸ்லாம் வலைக்கும்